காசு கொடுத்தா தான் வண்டி விட முடியும். வண்டி ஓரம் விடு.
காசு கொடுத்தா தான் விட முடியுங்களா?
ஆமாம்.
அதான் எதுக்குண்ணா காசு?
ஆ முனிசிபாலிட்டிதுங்க.
ஆ எதுக்கு காசு?
அதுதான் வாங்க போகலாம்.
நான் முனிசிபாலிட்டி வாங்குறதில்ல. நாங்கள்
நாங்கள் நாங்கள் நாங்கள் வாங்காத விடுறது இல்லைங்க.
நம்ம முனிசிபாலிட்டி எங்கேயுமே இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு வாங்கினது இல்லைங்க, வாங்கினது இல்லைங்க.
கரெக்டு. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, வண்டி எடுத்துகிட்டு போடுங்க.
ஆ
இந்த பக்கமாக வண்டி எடுத்து வராதிங்க, அப்படி போங்க.
எங்கே எடுத்து போகிறதுங்க?
ஆ இறங்குதுங்க தான் முனிசிபாலிட்டி கொடுத்துட்டு தான் போகணுமே.
இறக்குறது இங்கே தான், அப்புறம் நம்ம எங்கே போகிறது? ஆ ஏன்னா நம்ம என்ன வண்டியில் என்ன வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்? நாங்கள் நாங்கள் என்ன வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணுறோமா?
யார்? நான் உங்கள் ஏரியாவில் வந்து வியாபாரம் பண்ணிருக்கிறேன்.
கம்பெனிக்கு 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 நாங்கள் வந்திருக்கோம், இறக்க வந்திருக்கிறோம்.
ஏன் கரெக்டு. உங்கள் ஏரியாவில் வந்து யார் எங்கள் ஏரியாவில் வந்துக்கிட்டு நான் கேட்குறோம் காசு.
ஆ உங்கள் ஏரியாவில் வந்தால் நாங்கள் எப்படிண்ணா கொடுப்போம்?
ஆமாம், காசு கேட்குறோம். நாங்கள் எப்படி அப்போ நாங்கள் எப்படி விடுவோம்?
ஆ சொல்லுங்கள், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்.
நாங்கள் விட முடியாதுங்க, விட முடியாது.
ஆ நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்?
அதான் சொல்லிட்டு நான் விட முடியாது.
குஜராத்தில் இருந்து வேதிப்பொருட்களை ஏற்றிக்கொண்டு ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் செயல்படும் தனியார் தொழிற்சாலைக்கு வந்த லாரியை தடுத்து நிறுத்தி இருநூறு ரூபாய் சுங்கவரி செலுத்த வேண்டும் என்று ஒருவர் கூறியதால் ஓட்டுநர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
விட முடியாதுங்களா?
மேலே ஏத்துறியா? ஏற்றிடு.
மேலேங்க நான் ஏற்றுறேன் உங்கள் மேலே.
இல்லை ஏற்றுரு.
ஐயோ, நான் எதுக்கு உங்கள் மேலே எதுக்கு நான் ஏற்றுறேண்ணா?
நீங்கள் எடுத்து ஓரம் விடுங்க.
என்னண்ணா?
அதெல்லாம் நீ தான் பேசிட்டு வரேன்னு தான் சொன்ன, பேசிட்டு வாங்க.
ஆ பேசிட்டு யார்கிட்ட பேச முடியும்? நீங்கள் தான் யார் நம்பரும் இல்லை, இல்லை யார்கிட்ட பே நான் பேசுகிறது?
ஆ விடுங்க, நான் இப்போ அப்படியே போடுங்க.
யார்கிட்ட பேசுகிறது சொல்லுங்கள்?
என் ஓனருக்கு, என் ஓனருக்கு போடுங்க.
யாருக்கு
விட முடியாது நான் சொல்கிறத போடு.
நம்பர் சொல்கிறேன்? எங்கள் எங்கள் ஓனர்கிட்ட பேச சொல்லுங்கள். அண்ணா எங்கள் ஓனர் நம்பர் சொல்கிறேன், எங்கள் ஓனர்கிட்ட பேச சொல்லுங்கண்ணா. எங்கள் ஓனர் எங்கள் ஓனர் என் நம்பர் தரேன்.
நீங்கள் ஓரம் விடுங்க. ஓனர் வந்து ஓனர் ஓனர் எப்போ வந்து பேசுகிறாரோ அவர் ஓனர்கிட்ட பேசுங்க. ஓரமாக விடுங்க.
ஆ
வண்டி ஓரம் விடுங்க,
ஆ
வண்டி ஓரம் விடுங்க. எல்லாம் ஓனர் கிட்ட பேசி தான் இந்த தராங்களே ட்ரிப்பு எங்களுக்கு. வண்டி ஓரம் விடுங்க.
அண்ணா அடுத்தவங்களை பற்றி நமக்கு எதுக்குண்ணா?
ஆ
ஆ அடுத்தவங்களை பற்றி நமக்கு எதுக்கு?
ஆ அதுதான் அடுத்தவங்க கதை நம்மளுக்கு எதுக்கு?
அடுத்தவங்களை பற்றி நமக்கு எதுக்கு? ம்
நான் உங்ககிட்ட காசு கேட்டேன்னா வண்டி நீ எத்தாந்தாங்க, அதனால தான் காசு கேட்குறோம்.
ஆமாம், இந்த காசு நான் வா நகராட்சி வாங்குறதில்லண்ணா சீட்டு.
வண்டி ஒன்று நிற்க சொல்லும். நாங்கள் நாங்கள்
நகராட்சி நம்ம வச்சு லைனு நம்ம ஆல் ஆல் இண்டியா பெர்மிட் அனைத்து வேலையும் நம்ம கட்டியிருக்கிறோம்.
அப்படியா? அப்படின்னா ஓரம் விடுங்கண்ணா.
ஆ ஏ ஏண்ணா எதுக்குண்ணா வரணும்?
ஆல் இண்டியா பர்மிட் தானே, ஓரம் விடுங்க. ஆ
எதுக்கு வரணும் சொல்லுங்கள்? எதுக்கு சொல்லுங்கள்?
சரி விடுங்க.
ஆ.
இது தொடர்பாக தகவல் கிடைத்த ராணிப்பேட்டை லாரி உரிமையாளர் சங்க நிர்வாகிகள் நகராட்சி அதிகாரியை சந்தித்து சுங்கவரி தொடர்பான அரசு ஆணையை காட்டுமாறு கேட்டனர். பின்னர் பேசிய அவர்கள் கட்டணம் தொடர்பான போர்டு வைக்காமல் வசூல் நடப்பதாக புகார் கூறினர்.
பெயர் ரத்தினம். நான் ராணிப்பேட்டை மாவட்ட லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தில் தலைவராக பதவி வகித்து வருகிறேன். ராணிப்பேட்டை நகராட்சியில் லாரிகளில் லோடு ஏற்ற இறக்க வரும் லாரிகளில் சுங்கவரி என்ற பெயரில் ஒரு பெரிய மோசடி வசூல் செய்து வருகிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் ராணிப்பேட்டை நகராட்சியில் சென்ற ஆண்டு இது எப்படி வசூல் செய்கிறீர்கள், எந்த அடிப்படையில் வசூல் செய்கிறீர்கள், இதற்கு அரசு ஆணையெல்லாம் இருக்கிறதா என்று கேட்டு நாங்கள் ஒரு புகார் மனுவை அளித்திருந்தோம். இது நாள் வரையில் அந்த புகார் மனுவிற்கு பதில் தராமல் இருக்கிறார்கள். இன்றைய தினம் திருச்செங்கோட்டை சேர்ந்த பழனிசாமி என்ற ஒரு ஓட்டுநர் குஜராத் மாநிலத்திலிருந்து நம்முடைய ராணிப்பேட்டை இஏடி பேரி கம்பெனி அருகில் இருக்கக்கூடிய கோரமண்டல் கம்பெனிக்கு லோடு ஏற்றி கொண்டு இங்கே வந்து இறக்க வரும்போது நகராட்சி சுங்க வரி வசூல் என்ற பெயரில் ஒப்பந்ததாரர்கள் முகவர்கள் அவர்களை மிரட்டி ரூபாய் இருநூறு வாங்கினால்தான் உன்னுடைய வாகனத்தை நாங்கள் லோடு இறக்க அனுமதிப்போம், இல்லை என்றால் உன்னுடைய
வாகனம் இங்கிருந்து செல்லாது, லோடு இறக்கவும் விடமாட்டோம் என்று அடாவடித்தனம் செய்து அந்த ஓட்டுநரை மிரட்டி ரூபாய் இருநூறு பணம் வசூலித்திருக்கிறார்.
சம்பந்தமாக எங்களுடைய சங்கத்திற்கு புகார் வந்ததன் அடிப்படையில் நானும் செயலாளரும் சம்பந்தப்பட்ட நகராட்சி அலுவலகத்தை அணுகி நாங்கள் ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்பாக இது சம்பந்தமாக நாங்கள் உங்களிடத்தில் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். இது நாள் வரையில் அதற்கு பதில் தரவில்லை. இப்போது அதே புகாரில் இப்போது இந்த ஓட்டுநரை மிரட்டி பணம் வசூல் செய்திருக்கிறார்கள். இதை எந்த அடிப்படையில் செய்ய வேண்டும், அதற்குண்டான அரசு ஆணைகள் எதிரால் இருந்தால் அதற்கு எங்களிடத்தில் ஒரு நகலை வழங்க வேண்டும். எந்தெந்த வாகனங்களுக்கு எவ்வளவு வசூல் செய்ய வேண்டும் என்ற நடைமுறை விதிமுறைகளையும், எந்தெந்த கம்பெனியில் லோடு ஏற்ற இறக்க வருகின்ற அந்த கம்பெனிக்கு எதிராக நகராட்சியின் சார்பாக ஒரு விளம்பர பதாகையும் வைக்க வேண்டும் என்று நாங்கள் இப்போது கோரிக்கை வைத்திருக்கின்றோம். முதலில் இந்த சுங்கவரி வசூல் செய்யலாம் என்ற ஒரு அரசு ஆணை இருந்தால் எங்களுக்கு நகல் வழங்க வேண்டும். எந்தெந்த வாகனக்கு எவ்வளவு பணம் வசூல் செய்ய வேண்டும் என்ற ஒரு விதிமுறை அடங்கிய ஒரு நகலையும் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இப்போது நகராட்சி ஆணையரிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைத்து மனு மீண்டும் ஒரு நினைவூட்டல் மனுவை நாங்கள் அளித்திருக்கின்றோம். இந்த ஓட்டுநர் பாதிக்கப்பட்ட ஓட்டுநரும் எந்த வகையில் பாதிக்கப்பட்டார் என்ற ஒரு புகார் மனுவையும் அவரும் அளித்திருக்கின்றார். நகராட்சி நிர்வாகம் அதன் மீது நம்பி நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக அவர்களுக்கு நாங்கள் நினைவூட்டி கொண்டே வருகின்றோம். அதே போன்று நேஷனல் பர்மிட் வாகனங்கள் நகராட்சி எல்லைக்குள் வந்து எந்த விதமான பொருட்களையும் கீழே வீசுவது கிடையாது. அவர்கள் லோடு மற்றும் ஏற்றமும் இறக்கமும் தான் வருகிறார்கள். அப்படி இருக்கையில் அந்த வாகனங்களுக்கு வசூல் செய்யலாம் என்ற விதிமுறையே கிடையாது. இருந்தாலும் அவர்கள் அதனை எல்லாம் மீறி வசூல் செய்யக்கூடிய ஒரு அடாவடித்தனத்தை தொடர்ந்து கையா கையில் எடுத்து வருகிறார்கள். எனவே இனிவரும் காலங்களாவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எங்களுடைய ராணிப்பேட்டை மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது தொடருமே ஆனால் நாங்களுடைய எங்களுடைய லாரி சங்க உறுப்பினர் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த நாங்கள் தயாராகி கொண்டு வருகிறோம்.